மோச போட்டுறாங்க அவன் என்னாச்சு அப்படின்னு கேட்கல இப்ப போய் அவங்க செய்ய போறாங்க மக்கள் சொல்ல இருப்பாங்களா என்னாச்சு நேற்று வரைக்கும் நல்லா இருந்தே இருந்தீங்க இன்னைக்கு இந்தாலும் போனது சந்தோஷப்படுறாங்க இந்த ஆளுக்கும் இவ்வளவு தூரம் பண்றீங்களே அப்படின்னு எல்லாரும் ஆளாது பேசுறாங்க பேசுனது பிறகு என்ன கபட்டு செஞ்சதுக்கு பிறகு கேட்குறாங்க மோசடிசனம் ஏ நான் வந்து நீ சொன்னு செஞ்சுட்டேன் ஆனால் எனக்கு எவ்வளவு தூரத்துக்கு எனக்கு கஷ்டம் கொடுத்தேன் உனக்கு தெரியும் இன்னைக்கு அவனை போய் நீ எனக்கு அவங்க அவனுக்கு போய் கபல் தபல் செய்ய வச்சுட்டியா இல்ல அப்படின்னு சொன்னதுக்கு ரப்பலா இருக்கு சொன்னானா அவன் என்கிட்ட மகத்தா பொருள் முன்னாடி என்னதுவா தூவா கேட்டான்னு உங்களுக்கு தெரியுமா முசாது அதுல எந்த நேரம் நம்ம பண்ணிக்கலாம்னு தெரியாது அப்போ நம்ம ஏதாவது ஒரு நல்ல அமலை கொண்டு அவன் நெருங்கக்கூடியவர்களாக இருந்தா தானே அவன் நினைக்குமா நம்மள அல்லாஹு தஆலா பேரை வரைக்கும் முன்னாடி ஆளுநர்கள் இருந்த

உன்னுடைய பொருத்தத்தை எனக்கு முழுமையாத்தான் சப்வாத்த எனக்கு முழுமையா தந்துருற பேரு கேட்கக்கூடியவர்களா இருந்தாலும் இப்ப அலேசன் கேட்ட பிறகு என்ன சுமத்தி செஞ்சா துபாய் செஞ்சான்னு கேட்கிறேன் அதுக்கு அல்ல தபுல சொன்னேன் கரம் ஏந்தி கேட்ட கேட்டான் எப்படி கேட்டான் தெரியுமா யா அல்லா இது கால வரைக்கும் நான் உன் நபியாகிய மூசாலை பல சிரமங்கள் கொடுத்துருக்கேன் கொடுக்கும்போது என்ன எப்படி சந்தோஷம் அடைந்தான் நீ கோபப்பட்டிருப்ப இப்ப நான் உட மனமொழியை கேட்கிறேன் என்ன அலைசலத்தை கொண்டு எனக்கு கவனம் செய்ய வை நீ இப்படி எனக்கு மன்னிப்பு உடனிட்டீங்களா அவங்க எனக்கு கவன்தபன் செஞ்சுட்டா இவ்ளோ சுபப்பட்டுமா நீன்னும் சந்தோஷப்பட்டு இருக்கா கேட்கறதுக்கு ஒரு எவ்வளோ அழகா இருக்குன்னு கேஸ் அல்ல அவங்க ரோசன இல்லையா அழக விரும்பக்கூடியவன் ஜமீன் யார் ஜமீன் சொல்லும் போது ஜெல்ல ஜெகாதம் ஜெல்ல ஷானகம் தாரா நம்மளுக்கு நம்மளுடைய தான் யாருக்கு வரணும் நம்மளுடைய அதான் எவ்வளவு அழகா படைச்சது அழகான வேலை அவனுடைய கரத்தை வச்சு தான் நம்ம முகங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேச வேண்டியதா இருக்கு மற்ற உறுப்புகள் நம்ம பார்க்க மாட்டோம் மற்ற உறுப்புகள் நம்ம முகம் போனா கூட என்ன நம்ம உத்து உத்த ஊத்து பார்த்து வளையாட்டி பல விதமா சொல்லுவோம் ஆனா முகத்தை பார்த்து பேசும் போது என்ன செய்ய மாட்டோம் யாரே முகம் பார்த்து பேச கோபம் அலகான இல்லையா அப்படி இவர் எப்படி உருவாக்கிக்கிறாரு அல்லாவுக்கும் ஒரு தோஷம் வருது மாதிரி உருவாக்கிக்கிறாரு நீனும் முசாலி சிலமும் சந்தோஷப்படுவியா இல்லா எப்படி கோவப்படுவான் அவனை கோபப்படுத்தி பாக்குறியா சந்தோஷப்படுத்தி பாக்குறியாங்கிறது ஒரு கேரத்துலதான் இருக்கே அல்லா சரி இப்படி சொல்லி அவன் அடியா கேட்டதுக்கு பிறகு அவனுக்கு நான் கொடுக்காம இருக்கலாமா அதுக்குதான் உங்களை வச்சு தவறு தமிழ் செய்ய வச்சிருந்தால நம்மளுக்கு தரம் ஆடி இதை யாராலும் தடுக்க முடியாது தடுத்து யாராலும் நம்மளுக்கு கொடுக்க முடியாதுங்கிற அந்த உறுதியோட இன்ஷா அல்ல அதிக அதிகமான குரான் குரான் எடுக்கிற நேரம் அன்னில பேர் நேரமா இருக்கலாம்ல நம்ம நல்லவர்கள் எல்லக்கூடிய நேரமாக இருக்கலாம்ல அந்த நேரம் நம்ம சதக்கா கொடுக்குற நேரம் இப்போ நம்ம சொன்ன அந்த ஆறு ஆறு விஷயம் கேட்டு ஏழாவது தான் குரான் வந்திருக்கோம் அப்போ இதில் ஆறு விஷயத்தை நம்ம நடத்தும் போது அந்தந்த நேரத்தில் அல்லாஹத்தில் நமக்கு நன்மை கொடுக்க நாடு இருந்தால் நம்ம செய்யும்போது போது கூடுதலாக தானே கிடைக்கும் இப்போ பிள்ளை நல்லா படிக்குது அது சில நல்லா ஓகுது அந்த பிள்ளைக்கு மார்க் போட என்ன செய்யும் அந்த பிள்ளை நன் நடத்திக்கின்னு ரெண்டு மார்க் அதிகமாக போடுவோம் அதை பார்த்து அந்த பிள்ளைங்க சந்தோஷம் இருக்கு மத பிள்ளைங்க ஏன் அந்த பிள்ளைங்க மட்டும் நம்ம அந்த பிள்ளை என்ன சொல்லுவோம் கரெக்டான நேரத்துக்கு வந்தா கரெக்டான நெனைச்சி எக்ஸாம் வந்ததுன்னா கரெக்டான பேப்பரை எல்லாமே எல்லாருமே கரெக்டா நடந்தா அதுக்காக ஒரு போனஸ் மருப்புன்னு சொல்லுவாங்க அதே போல அல்லாவுடைய அறியாளர் இருந்தது நாம செய்யக்கூடிய வேலையை நம்ம கரெக்டா செஞ்சுட்டா அல்லா கண்டும் போனஸ் அண்ண நிலம வேணும் இல்ல மன்ஷா இருந்தா அது பெறக்கூடிய நல்ல அடியாக இருக்கலாம் அல்லாவு அடுத்தது எட்டாவது இரவு ஆட்டம் இந்த பதிமூணு நாள் நம்மளுக்கு அதாவது பதிமூணு நாள் பத்து நாள் பெருமா கொண்டாடி அங்கிட்டு வரக்கூடிய